அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வண்ணங்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மஞ்சள் வண்ணத்தை கனவு கண்டால் உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறப் போகின்றது என்பது அர்த்தம். பச்சை நிறத்தை கனவு கண்டால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை பளிச்சென தோன்றும். கரும்பச்சை வண்ணத்தை கனவு கண்டால் உங்களுக்கு புதிய சொத்துக்கள் சேரும். கிளிப்பச்சை வண்ணத்தை கனவில் கண்டால் உங்கள் மனைவி வழியிலிருந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகும். வெண்மை நிறத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு புகழ் பெற உதவும் துறையில் ஈடுபடுவீர்கள். சாம்பல் நிறத்தை கனவு கண்டால் உங்களுக்கு ஏதாவது நோய் ஏற்பட போகிறது என்பதை குறிக்கும். ஆரஞ்சு நிறத்தை கனவு கண்டால் உங்களுக்கு எதிர்பாராத உதவி கிடைக்கப் போவதை குறிக்கும். ஊதா வண்ணத்தை கனவு கண்டால் உங்கள் தூரத்து உறவினர் ஒருவரின் மறைவு செய்தி வரும். எந்த ஒரு பொருளிலாவது கருமை நிறத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு துக்ககரமான செய்தி வரப்போகிறது என்பதையே குறிக்கும். நீங்கள் நீல வண்ணத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு பண வருமானம் வரப்போகிறதை குறிக்கும். நீங்கள் சிவப்பு வண்ணத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு ஏதோ ஒரு வித ஆபத்து ஏற்பட போவதை குறிக்கிறது. எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கருஞ்சிவப்பு வண்ணத்தை கனவில் கண்டால் உங்களுக்கு ஏதோ ஒருவித ஆபத்து ஏற்பட போவதையே குறிக்கிறது. முன்னெச்சரிக்கையுடன் செயல்படுவது சிறந்தது. மேகத்தையோ மேக வண்ணத்தையோ கனவில் கண்டால் நெடுநாள் தீராமல் இருந்த பிரச்சனைகள் தீரப்போவதை குறிக்கும். பொதுவாக மனிதனுக்கு கனவுகள் வருவது இயல்பு. அவை அனைத்தும் ஆழ்மனதின் சிந்தனைகள் மட்டுமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.